மளிகை கடைக்காரர்களே, உஷார் உஷார் உஷார். இன்று மீண்டும் குவிக் காமர்ஸ் உடைய வணிக தந்திரத்தை, அதாவது நம்மிடமிருந்து வணிகத்தை அபகரிக்கும் தந்திரத்தை உங்களுக்கு எடுத்து சொல்ல வந்திருக்கிறேன். ஸ்க்ரீனில் பாருங்கள், ஒரே ஒரு வாழைத்தண்டு இருக்கும். அதை என்ன மாதிரி பேக்கிங் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். பதிமூணு ரூபா தான் அதோட விலை. இதை ஒரு குடும்பத் தலைவி இரவு பதினோரு மணிக்கு ஆன்லைனில் ஆர்டர் போடுறாங்க. அந்த ஆர்டர் காலை ஏழு மணிக்கு நல்ல ஃப்ரீசர்லேருந்து சில்லுன்னு எடுத்துகிட்டு வந்து ஒரு பையன் சப்ளை பண்ணிட்டு போகிறான். இந்த பதிமூணு ரூபா ஐட்டத்தை மட்டும் ஒரு வீட்டுக்கு சப்ளை கொடுக்கணும்னா கட்டுப்படி ஆகுமா? சான்ஸே இல்லை. ஆனால் ஏன் செய்கிறான் அப்படின்னால், அவர்கள் நம்மை அழிப்பதற்கு பணத்தை செலவிடுகிறார்கள். இதுதான் மு- முக்கியம். அப்போது காலையில் கடைக்கே நடந்துட்டு வர தேவையில்ல குடும்ப தலைவி. இந்த இ காமர்ஸில் நைட்டு போட்டால் காலையில் வீட்டு கதவை தட்டி ஒரு வாழைத்தண்டை கொடுத்துட்டு போகிறான். அவங்களுக்கு அன்றைக்கி காலையில் செய்ய வேண்டிய பொரியலை செஞ்சிடுறாங்க. அப்படின்னா உங்கள் கடைக்கு ஏன் அவர்கள் வர வேண்டும் என்று அவசியம் சிந்தியுங்கள். ஆபத்து கதவை தட்டி கொண்டு உள்ளே வந்துவிட்டது, விரட்டி அடிக்க வேண்டும். ஆகையால் விழிப்புணர்வு தேவை. நன்றி, வணக்கம்.